Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே தேர்ட்டி ஒன் ஆகிடுச்சு. நம்ம நம்மளுடைய டார்கெட் வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ். ஸோ இந்த தேர்ட்டியை நம்ம வந்து கிராஸ் பண்ணிட்டோம். இனி வந்து நம்ம தேர்ட்டி ஃபைவ்னு சொல்லியிருந்திருந்தாலும் அன்னைக்கு எடுக்க மாட்டாங்க. இனி ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் கழிச்சு அப்படி நாற்பதுக்குள்ளால தான் எடுப்பாங்க. அப்புறம் அதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ இடையில வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கோழிங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ அது நம்ம வந்து ஸ்பேஸ் காரணமாக வந்து அது கொடுத்துட்டோம். தென் இப்போ வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிறதுனால தென் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் கூட எக்ஸ்ட்ராவாக நம்ம அந்த வந்து வளர்த்தி கொடுப்போம். இப்போ இந்த கோழிங்களுக்கு வந்து இப்போ வந்து தேர்ட்டி கழிஞ்சதுனால இனி என்ன ஆகும்னா சீக்கிரம் வந்து மொர்டாலிட்டி லெவல் இன்னும் இன்க்ரீஸ் ஆக தான் சான்ஸ் நிறையவே இருக்கும். ஏன்னா வந்து கோழிக்கு வந்து இப்போ க சாப்பிட்றது வந்து ஃபினிஷர். தென் இந்த ஃபுட்டிலிருந்து நிறைய சாப்பிட்றதுனாலையும் உடம்புல வந்து ஹீட்டு ஃபார்ம் ஆகும். தென் அதுக்கப்புறம் என்னென்னா இப்போ வெயில் டைமு, அந்த டைம் இருக்கும்போது நமக்கு ஆல்ரெடி நம்ம ஷெட்டு வந்து என்னவாக தான் இருக்கும், ஹீட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுனால தென் அதுவும் இல்லாமல் கோழிங்க நல்ல வெயிட்டும் போட்டுரும் போட்டுரும். ஏன்னா டே பை டே நம்ம கோழிகளோட வெயிட்டு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து கிராம் லெவலில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த காரணத்தினால தான் நமக்கு இந்த தேர்ட்டி டேஸ் கழிஞ்சிட்டாலே கொஞ்சம் மொர்டாலிட்டி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆக தான் பார்க்கும். பட் அதை நம்ம மே நம்மளை முடிஞ்ச அளவு நம்ம எப்படியெல்லாம் தடுக்கலாம்னா நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம கொஞ்சம் மார்னிங் அண்ட் ஈவினிங் தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பட் இனி என்ன டைம்னா வெயில் டைம், அதாவது நம்ம வந்து ஒரு டுவெல் தேர்ட்டிலேருந்து ஃபோர் ஓ கிளாக். ஏன்னா நம்மளோட ஷெட்டில் வந்து ஃபோர் ஓ கிளாக் எல்லாம் வரைக்கும் நல்ல வெயிலாக தான் இருக்கும். ஸோ அந்த டைம் நம்ம வந்து அந்த டுவெல் தேர்ட்டிலேருந்து ஃபோர் டைம்ஸ் வரையும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஏன்னா இந்த டைமில் தான் மொர்டாலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆக நிறைய சான்ஸ் உள்ளது. ஏன்னா காலையில் வந்து அவ்வளோவா வந்து வெயில் இருக்காது. தென் ஆஃப்டர் ஃபோர் ஓ கிளாக்கும் வெயில் அப்படியே தணிஞ்சிடும். தென் இங்கே வந்து காற்று தான் அடிக்கும். ஸோ இந்த டைம் வந்து பிரச்சனை கிடையாது. பட் நான் சொன்ன இந்த இடப்பட்ட டைமில் தான் நமக்கு வந்து மொர்டாலிட்டி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஷெட்டில் வந்து போகும்போது கோழிங்க எல்லாமே அப்படியே உட்காந்துட்டு தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா பையன் அதை வந்து மூவ் பண்ண வைக்கணும். நம்ம அதிலேருந்து நடக்கும்போதே அந்த கோழிங்க அதை சவுண்டு போடும்போது அதாச்சும் ஏதாச்சும் கம்பி வச்சு அந்த கிரில்லில் அடிக்கும்போதே ஒரு சவுண்டு ஃபார்ம் ஆகும். அந்த சவுண்டில் வந்து கோழிங்க வந்து பையன் எந்திரிச்சு போக தொடங்கும். ஆனால் அதுக்காக நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக ஒன்றும் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது கோழிகள் வந்து பயந்துடும். தென் அதுங்களுக்கு வந்து அட்டாக் வர்றதுக்கும் சான்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால நம்ம என்னென்னா கோழிகளை வந்து மெதுவாக தான் நம்ம மூவ் பண்ண வைக்கணும். அப்போ நம்ம இந்த மாதிரி நடக்கும்போதே கோழிங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து என்னதாகும், விலகி போகும். அந்த மாதிரி விலகி போயிட்டேன்னா அந்த கோழிங்க வந்து ஹெல்த்தியாக தான் இருக்குன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். நம்ம இப்படி மூவ் பண்ணிட்டு இருக்கும்போது கோழிகள் அப்படியே எந்திரிக்காமல் உட்காந்துட்டே இருக்கும். தென் நம்ம தூக்கி விட்டுருந்தாலும் அது வந்து மூவ் பண்ணாது. அந்த மாதிரி உட்காந்துட்டே இருந்தேன்னா அது வந்து அன்ஹெல்த்தி கோழின்னு நமக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி கோழிங்களை நம்ம என்ன பண்ணணும்னா ஒன் பை ஒன்னாக எத்தனை எண்ணம் இருக்கோ அதுலேருந்து ஒன் பை ஒன்னாக தான் எடுக்க முடியும். எல்லாத்துலேயும் சேர்த்து கொண்டு வெளியில் உட்கா வைக்க முடியாது. ஸோ ஒரு கோழியை எடுத்து நம்ம வந்து என்னென்னா ஷெட்டுக்கு வெளியில் கொஞ்சம் நிழல் உள்ள இடத்துல வந்து அந்த கோழியை கொண்டு அங்கே அப்படியே உட்கார வைக்கும்போது அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் அந்த மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் ஏன்னா உள்ளால வந்து எல்லாம் நெருக்கமாக இருக்கிறதுனால காற்று இந்த காற்று சீக்கிரம் கிடைக்காது. ஸோ வந்து என்னதான் ஹீட் வந்து ஃபார்ம் ஆகும். அப்போ நம்ம வந்து அதை ஷெட்டுக்கு வெளியில் கொண்டு போகும்போது நிழலில் இருக்கும்போது அந்த ஒரு சுற்றி இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் இல்லாமல் அதுக்கு வந்து ஃப்ரீ ஆகிட்டு காற்று கிடைக்கும். தென் சுவாசிக்கிறதுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். தென் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழியும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கோழி எந்திரிச்சிடும். அந்த மாதிரி எந்திரிச்ச உடனே நமக்கு தெரியும். பின்ன அந்த கோழியை எடுத்து நம்ம ஷெட்டுக்குள்ளால கொண்டு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியும் கொடுத்துட்டு விட்டுட்டோன்னா அது வந்து நார்மல் ஆகிடும். இதுதான் நம்ம வந்து ஹெல்த்தி அண்டு அன்ஹெல்த்தி கோழிகளை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது. தென் இதுலேயும் நமக்கு சொல்ல முடியாது, இது நம்ம வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம ஒரு ஸ்டெப்பு கொடுக்கறது தான். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு நிறைய தண்ணி வைக்கணும். நம்ம வந்து ட்ரிங்கரு தென் எக்ஸ்ட்ராவும் ஏதாச்சும் பேசின்ல எல்லாம் நம்ம வந்து தண்ணி வச்சு கொடுக்கலாம். ஏன்னா நல்ல ஹீட் ஆகிடுச்சுன்னா அந்த கோழிங்க ஆட்டோமேட்டிக்காக அதை அந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் போய் காலை வச்சுட்டு இருக்கும். அந்த மாதிரி தணுப்பு கிடைக்கிறது. ஏன்னா சிக்கன் சொன்னாலே ஆக்சுவலி அது வந்து ஹீட்டான ஒரு இதுதான். அப்போ நம்ம வந்து சில கோழிகளை வந்து பைய எடுத்து அந்த தண்ணியில் கொஞ்சம் காலில் வச்சுட்டு விரட்டி விடும்போதும் அது வந்து அந்த உடம்புல இருக்க சூடு குறைய சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபேன் பண்ணலாம். ஏன்னா அது இந்த வெயில் சமயம் நல்ல சூடாக இருக்கிறதுனால கோழிங்களுக்கு இடம் ஸ்பேஸும் நிறைய வேணும். ஏன்னா வெயிட்டும் போடுறதுனால அதுங்களுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது, சீக்கிரமாக அட்டாக் வரும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஃபேனு நம்ம வந்து நான் வந்து அது நெக்ஸ்ட்டு வீடியோவில் அந்த ஃபேனை எப்படியெல்லாம் வைக்கலான்னு நான் சொல்லலாம். தென் இந்த நம்ம ஒரு ஃபேனும் வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து காற்று வரும். ஸோ எந்த கோழிகளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கோ அதுவாகவே தன்னை தானாகவே வந்து அந்த ஃபேன் பக்கத்துலேயே உட்காரும்போது அதுகளுக்கு காற்று கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம வந்து அந்த கோழிகளோட சூடை வந்து கொஞ்சம் நமக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். மழையாக இருந்துட்டேன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அது குளிராக இருக்கும். தென் ஆட்டோமேட்டிக்காகவே அது ஃபுட்டும் சாப்பிடும். தென் நம்ம இந்த ஃபேன் வைக்கிறதுல இன்னொரு ஃபால்ட் என்னென்னா கோழிங்க வந்து அந்த இடத்த விட்டு மாறாது, அப்படியே அந்த இடத்துலையே உட்காந்து அந்த கோழிகள் இருக்கும். அதுதான் அதோட ஒரு ஃபால்ட். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா ஃபேன் வச்சோன்னா நம்ம இதான் சொன்னது போல தான் நம்ம வந்து அந்த கோழிகளை வந்து மூவ் பண்ண வச்சுட்டு இருக்கோம். அதை மூவ் பண்ணும்போது தான் அந்த கோழிங்க வந்து சாப்பிடும். இல்லைன்னா சாப்பிடாம அப்படியே இருக்கும். தென் வெயிட்டும் குறைய நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால நாங்கள் இப்போ வந்து என்ன பண்ணி பண்ணியிருக்கோம்னா நமக்கு வந்து இந்த ஒரு டுவெல் தான் சொன்ன அந்த டைம் டுவெல் தேர்ட்டி டு இந்த ஃபோர் ஓ கிளாக்கெல்லாம் நல்ல வெயிலாக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் மரம் ஒன்றும் இல்லைல்ல. ஸோ நல்லா வந்து வெயில் அடிக்கிறதுனால நாங்கள் என்ன அந்த டைமுக்கு மட்டுமே நம்ம வந்து இந்த ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். தென் அதனால நம்ம வேணால் அந்த இடையுள்ள டைம் அந்த டைம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்குள்ளால நமக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த ஷெட்டுலேயே அப்படியே இருந்துட்டு கொஞ்சம் கோழிகளை அப்படியே வந்து மூவ் பண்ண வச்சுருவோம்.
தென் ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆன உடனே ஃபேனை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஏன்னா ஈவினிங் நமக்கு தேவைப்படாது. ஏன்னா சூரியன் சன்செட் ஆகிடும். ஸோ வந்து காற்று தான் கொஞ்சம் நல்லா அடிக்கும். அதனால வந்து நமக்கு அதுக்கப்புறம் ஃபேன் தேவைப்படாது. தென் அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து கோழிகளுக்கு வந்து சளியும் பிடிக்க நிறைய சான்ஸ் இருக்கும். ஏன்னா மூக்கடைப்பு அந்த மாதிரியெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வரும்போது நமக்கு வந்து இவங்க இவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணால் தான் முடியும். ஏன்னா அவங்க தான் இனி மெடிசின் ஏதாச்சும் ரெடி பண்ணணும். நம்மளாட்டி எதுவுமே கொடுக்க, ஏன்னா நமக்கு எதுவும், ஏன்னா ஒரு கோழிக்கு வந்துட்டாலும் மற்ற கோழிகளுக்கு வந்து ஸ்ப்ரெட்டாக நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அது இதை அதெல்லாம் வந்து நம்ம அவங்கக்கிட்ட சொல்லும்போது தான் மெடிசன் ஏதாச்சும் தருவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி டே தேர்ட்டி எல்லாம் கழிஞ்சிட்டேன்னா மொர்டாலிட்டி வர நிறைய சான்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நமக்கு பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு நாள் இல்லாமல் இருந்துச்சு. பட் தேர்ட்டி ஒன் இன்றைக்கி வந்து மார்னிங் ரெண்டு கோழிங்க வந்து இதை நமக்கு மார்னிங் இல்லை, என்னென்ன இடப்பட்ட டைம், அதான் சொன்ன அந்த டைமில் தான் கோழிங்க வந்து செத்து கிடந்திருக்கு. ஸோ இதுதான் நமக்குள்ள அந்த காரணம். பட் எதுவாக இருந்திருந்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளால் முடிஞ்சளவு நம்ம வந்து அதில் வந்து நம்மளுடைய டைமை நம்ம கொடுக்குறோம். பட் அதில் கிடைக்கிறதும் கிடைக்காததும் ஒன்றும் என்ன சொல்லதுக்கு ஒன்றும் இல்லை. பட் கோழிங்க எல்லாம் மற்ற கோழிங்க எல்லாம் எல்லா கோழிங்களுமே நல்லா ஆக்டிவாகவும் நல்ல வெயிட்டுமாக தான் இருக்குது, பரவாயில்ல. பட் இந்த மாதிரி ஓவர் வெயிட்டும் ஆகும்போது கோழிகளுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வர சான்ஸ் இருக்குது, அட்டாக்கு கூடுதலும் ஆகும். அதனால தான் நமக்கு வந்து அது என்ன பண்ணணும்னு தெரியலை. இனி இப்போ நமக்கு வந்து இன்றைக்கி தேர்ட்டி ஒன் ஆகுது. ஸோ இனி ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் கூட கொஞ்சம் கூட பார்க்கலாம் எப்படி ஆகுதுன்னு. இனி வந்து அதுக்கப்புறம் வந்து நான் சொன்னது போல் இந்த மரப்பொடிகளை வந்து நம்ம கிளறதை விடவே கூடாது. அது நம்ம வந்து டெய்லி ஒர்க், அதை நம்ம டெய்லி பண்ணிட்டு தான் நம்ம இருக்கணும். ஏன்னா அது உங்களுக்கு நமக்கு அது ஷெட்டு போடுறவங்களுக்கு அது தெரியும் அது எந்த மாதிரி இருக்கும்னு. ஏன்னா சொன்னால் அது புரியாமல் இருக்கலாம். பட் அந்த மாதிரி ஷெட்டெல்லாம் போடுவோம். ஏன்னா அதெல்லாம் வந்து எப்போவுமே நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட், இன்ஃபெக்ஷன் ஆகாமல் நமக்கு இருக்கணும் கோழிகளுக்கு. தென் அதுக்கப்புறம் வந்து ஃபீடரும் ஃபீடரும் இப்போ வந்து நல்ல இதாகிட்டு இருக்கும். ஏன்னா வந்து ஃபினிஷர்னால ரொம்ப வெயிட்டு போட உள்ள இதாக இதாக தான் இருக்கும். தென் நம்ம மருந்து கொடுத்துட்டேன்னா கோழிங்க வந்து சாப்பிடாது கூடுதலும். ஸோ வெயிட்டு குறையும். அந்த ரீசன்னால தான் நம்ம வந்து இது வரைக்கும் எந்த ஒரு மெடிசினும் கொடுக்கல. ஏன்னா பரவாயில்ல, கோழிங்க ஹெல்த்தாக தான் இருக்குது. பட் இன்றைக்கி கொஞ்சம் மார்னிங் செக் பண்ணும்போது தான் ஒரு ரெண்டு மூணு கோழிங்கள் வந்து அந்த சவுண்டு வந்து டிஃப்ரெண்ட் நமக்கு தெரியுது. நம்ம வந்து அவங்க சூப்பர்வைசர்கிட்ட நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ அவங்க வந்து இனி நெக்ஸ்ட் டே வரும்போது மெடிசன் கொண்டு வரதா சொன்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கோழிங்க எல்லாம் நல்லா வந்து ஹெல்த்தியாக தான் இருக்குது. இனிமேல் நம்ம கொஞ்சம் மெட் மொர்டாலிட்டி வராமல் இருந்தால் நம்மளோட லக்கு. பட் நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நம்ம பார்க்குறோம். தென் ஃபேன் எல்லாம் ஃபிட் பண்ணிட்டோம். ஸோ அந்த அந்த வீடியோ எல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். தென் இன்றைக்கி மொர்டாலிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டானா இருக்குது.
அப்புறம் வேறு சொல்ல வேண்டியது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லாமே சொல்லிட்டோம். இனி நா நாளுக்கு இல்லை, இனி ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் மட்டும்தான் இருக்குது. பார்க்கலாம் நமக்கு எப்படியாக்கும் நமக்கு இந்த வாட்டியோட பெனிஃபிட்னு சொல்கிறேன். Thank you.